Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி chennai Kamarajar சாலையில் அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்? மேலும் பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டமானது நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்னென்ன கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது? கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. chennai Kamaraj சாலையில் உள்ள சமூக நல இயக்கத்தை தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கத்தின் கூட்டமைப்பினர் பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 14வது நாளாக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களின் முதன்மையான கோரிக்கையாக திமுக தேர்தல் வாக்குறுதியான 313 நிறைவேற்ற கோரிதான் இந்த போராட்டம் என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கத்தின் கூட்டமைப்பினர் பங்கேற்று திமுக அரசுக்கு எதிரான பல்வேறு கண்டன கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும், கிராம உதவியாளர்களுக்கு வழங்கப்படுவது போல சிறப்பு பென்ஷன் வழங்கப்பட வேண்டும், அங்கன்வாடி திட்டங்களில் உள்ள 20,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்பப்பட வேண்டும், ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு தேசிய மருத்துவ காப்பீடு வழங்கப்பட வேண்டும், மகப்பேறு விடுப்பு 12 மாதங்களாக உயர்த்தி வழங்கப்பட வேண்டும், மாதவிடாய் விடுப்பு வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்திதான் இந்த போராட்டம் என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டம் chennaiயில் கடந்த 14 நாட்களாக தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தின் போது அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து காவல் வாகனத்தில் ஏற்றிச் செல்வது வழக்கமாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் இன்று காமராஜர் சாலையில் உள்ள சமூக நல இயக்கத்தை முற்றுகையிட்டு தற்போது அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கத்தினர் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களை பொறுத்தவரையில் தற்போதைய முதல்வர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது தாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருந்த போது தங்களை பணி நிரந்தரம் செய்வோம் என இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது அவர் ஆட்சிக்கு வந்து 4.75 ஆண்டுகள் ஆகியும் தற்போது வரை தங்களை பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. இதை குறித்து அவர் பேச்சுவார்த்தை கூட நடத்தாதது தங்களுக்கு வேதனை அளிப்பதாக ஊழியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தேர்தல் வாக்குறுதியிலும் 313இல் பணி நிரந்தரம் செய்யப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற கோரிதான் போராட்டம் என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள், சத்துணவு ஊழியர்கள் என பல தரப்பட்ட மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றோம். ஆனால் தற்போது வரை முதலமைச்சர் இதற்கான உரிய தீர்வு காணப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் அவர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றால் வருகின்ற 26 சட்டப்பேரவை தேர்தலில் அவர் எதிர்க்கட்சி தலைவராக கூட வரமாட்டார் என ஊழியர்களும் தற்போது முதலமைச்சருக்கே ஒரு எச்சரிக்கை என்பதை விடுத்திருக்கிறார்கள். தற்போது வரை இந்த போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி வினோத்.